மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Nijakkan. 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டு ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. 40 பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த நிலையில் 39 பேர் மாத்திரமே வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதில் 3 தமிழர்களும் 2 முஸ்லிம்களும் அடங்குகின்றனர். இலங்கை வரலாற்றில் அதிக எண்ணிக்கையான வேட்பாளர்கள் போட்டியிடும் ஜனாதிபதி தேர்தல் என்ற சாதனை பதிவாகியுள்ள அதேவேளை பெண் வேட்பாளர்கள் எவரும் இல்லாத ஜனாதிபதி தேர்தலாகவும் இது விளங்குகின்றது. பாலின சமத்துவத்திற்கான சட்ட ஏற்பாடுகள் இருக்கின்ற போதிலும் இலங்கை அரசியலில் பெண்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சவால்களை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பெண்கள் எவரும் போட்டியிட முன்வரவில்லை. இதன் காரணமாக ஆணாதிக்கம் நிறைந்த ஜனாதிபதி தேர்தல் என்றும் இதை வர்ணிக்கின்றனர். இலங்கையில் இடம்பெற்ற நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தலில் 4 பெண்கள் மாத்திரமே போட்டியிட்டிருக்கின்றனர். இரண்டாவது ஜனாதிபதி தேர்தல் 1988ஆம் ஆண்டு இடம்பெற்ற போது சுதந்திர கட்சியின் சார்பாக அதன் தலைவர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க போட்டியிட்டார். அந்த தேர்தலில் ரணசிங்க பிரேமதாசா வெற்றியீட்டினார். 1994ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் மறைந்த பிரபல அரசியல் பிரமுகர் காமினி திசாநாயக்கவின் மனைவியும் சந்திரிகா பண்டாரநாயக்க அம்மையாரும் போட்டியிட்டனர். நான்காவது பெண்ணாக 2019ஆம் ஆண்டு கல்வி புலத்தை சேர்ந்து அஜந்த விஜயசிங்க பெரேரா போட்டியிட்டிருக்கின்றார். எனினும் இதில் சந்திரிகா அம்மையாரே 2 தடவைகள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பெண்ணாக விளங்குவதுடன் இலங்கையின் முதல் பெண் ஜனாதிபதி என்ற பெருமையையும் தக்க வைத்துக் கொண்டார். அவருடைய தாயார் ஸ்ரீமா பண்டாரநாயக்க உலகின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை கொண்டிருக்கின்றார். 1994ஆம் ஆண்டு தேர்தல் மிக முக்கியமானதாக நோக்கப்படுவதற்கு காரணம் இவ்வாண்டு இடம்பெற்ற தேர்தலில் பிரதான 2 கட்சிகளினதும் வேட்பாளர்கள் பெண்களாக இருந்தமையாகும். 1993ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசா மே தினமன்று தற்கொலை குண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டார். அதைத் தொடர்ந்து பிரதமர் DP Wijetunga மிகுதி பதவிக்காலத்திற்கு ஜனாதிபதியாக செயல்பட்டார். எனினும் அடுத்த தேர்தலில் தான் போட்டியிடுவது இல்லை என தீர்மானித்ததனால் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களில் ஒருவரான காமினி திசாநாயக்க வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டார். எனினும் பிரச்சார நிகழ்வின் போது திசாநாயக்கவும் குண்டு தாக்குதலில் கொல்லப்படவே அவருடைய மனைவியும் சட்டத்தரணியுமான ஸ்ரீமத் திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தல் களத்தில் இறங்க வேண்டி ஏற்பட்டது. அங்கு அவர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை எதிர்கொண்டார். 1999ஆம் ஆண்டு இடம்பெற்ற நான்காவது ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் 20 வருடங்களுக்கு பின்னரே, அதாவது 2019ஆம் ஆண்டே பெண் வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சூழல் உருவானது. அதுவும் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 34 ஆண்கள் போட்டியிட ஒரே ஒரு பெண் வேட்பாளராக அஜந்தா விளங்கினார். ஆனால் இந்த முறை சகலரும் ஆண்களாகவே இருக்கின்றனர். இது ஒரு ஆணாதிக்க கலாச்சாரத்தையே பிரதிபலிக்கின்றது என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய கூறுகின்றார். அரசியலில் பெண்கள் முன்னிலை வகிப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் தேசிய கட்சிகளின் ஆண்களின் ஆதிக்கமே உள்ளது. ஆணாதிக்க அரசியலே கொடிகட்டி பறக்கின்றது. முக்கியமாக 2005ஆம் ஆண்டிற்கு பிறகு இந்த நிலை அதிகமாகியுள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களுக்கு எதிராக அனைத்து வகையான பாகுபாடுகளையும் நீக்குவதற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் உடன்படிக்கையில் இலங்கை கையெழுத்திட்டுள்ளது. இது அரசியலில் பெண்களின் சம பங்களிப்பின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கின்றது. இருப்பினும் நாட்டின் தற்போதைய அரசியல் யதார்த்தம் முற்றிலும் மாறுபட்டதாகவே உள்ளதை அவதானிக்க முடிகின்றது என பெண்ணிலைவாதிகள் கூறுகின்றனர். சட்டமானது சம உரிமைகள் மற்றும் வாய்ப்புகளை வழங்கினாலும் நடைமுறையில் பெண்கள் இரண்டாம் தர குடிமக்களாகவே இலங்கையில் தொடர்ந்தும் நடத்தப்படுகின்றார்கள் என்பது வெள்ளிடை மலை. சர்வதேச மகளிர் தினம், தாய்மார் தினம் மற்றும் பெண்கள் பிள்ளைகள் தினம் போன்ற நிகழ்வுகளில் மேடைகளில் பெண்களின் உரிமைகள் பற்றிய விவாதங்கள் இடம்பெற்றாலும் இலங்கை அரசியலில் ஆதிக்கம் செலுத்தும் ஆணாதிக்க மனப்பான்மை பெரும்பாலும் பெண்களை ஓரங்கட்டுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இலங்கை மொத்த சனத்தொகையில் அரைவாசிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் ஆவர். ஆனால் அரசியல் பங்கேற்பில் அவர்களின் சதவீதம் மிக மிக பின்னடைவில் உள்ளது. பாராளுமன்றத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவம் வெறும் 5.8% உள்ளது. மாகாண சபைகளில் பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொல்லலாம். அதேவேளை உள்ளூராட்சி சபைகளில் 1.9% மாத்திரமே உள்ளது. பாராளுமன்றத்தை பொறுத்தவரை அரசியல் அல்லது செல்வாக்கான பின்னணியுடனான பெண் பிரதிநிதித்துவமே அதிகமாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.